அருணகிரிநாதர் முருகப்பெருமானை பற்றி பாடுகின்ற போது மாமயில் ஏறும் ராவுத்தனே என்று பாடுகிறார். ராவுத்தருக்கு என்று தனிப்பள்ளி வாயிலும் மரைக்காயருக்கு என்று தனிப்பள்ளி வாசல் இருக்கா? இல்லை. ராவுத்தருக்கு பின்னால மரைக்காயர் தொழுவாரு, மரைக்காயருக்கு பின்னால நிறைய பேர் யார் ராவுத்தர் யார் மரைக்காயர்னு தெரியாது. ஷியா சுன்னி பிரிவு இல்லையா, அதுவும் ஜாதி தானே என்று கேட்பது இருக்கிறார். சைவம், வைணவம், சாக்தம், கௌமாரம் என்று இந்து மதத்திலே இருக்கிறதோ, புராட்டஸ்டன்ட் கத்தோலிக்கம் என்று இருக்கிறதோ, பௌத்தத்திலே ஹீனயானம் மகாயானம் என்ற பிரிவு இருக்கிறதோ, அது மாதிரி சமணத்திலே திகாம்பரர் சுவேதாம்பர் என்ற ரெண்டு பிரிவுகள் இருக்கின்றன. இந்த மாதிரி இவையெல்லாம் கொள்கை பிரிவுகள். கொள்கை பிரிவுகள் எப்படி ஜாதியாகும்?
கடவுளே இல்லைன்னு சொல்றவங்களுக்கு கூட 2-3 கட்சியா இருக்கிறாங்க.
கட்சியா இருக்காங்க. கரெக்ட். சாதி பேதமற்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்கியதுதான் இஸ்லாத்தினுடைய மிகப்பெரிய சாதனை என்று விவேகானந்தரும் சொல்லுவார், சார் CP Ramasamy ஐயரும் சொல்லுவார், கம்யூனிஸ்டான MN ராயும் சொல்லுவார். இஸ்லாத்தினுடைய அடிப்படை கோட்பாடுகளிலே ஒன்று இறைவன் ஒருவன் மனிதகுலம் ஒன்று என்பது இஸ்லாத்தினுடைய பேசிக் கான்செப்ட் ஆஃப் இஸ்லாம். உங்களில் எவரிடத்தில் இரையச்சம் ஒழுக்கம் இருக்கிறதோ அவர்தான் உங்களில் சிறந்தவர். ஆக ஒழுக்கத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கு. ஒழுக்கத்தில் உள்ளவன் சிறந்தவன். இவன் அறிவு கூட முக்கியத்துவம் கொடுக்கல. அறிவோடு ஒழுக்கம் இருந்தால்தான் அந்த அறிவுக்கு மதிப்பு. மனிதர்கள் அனைவரும் சீப்பின் பற்களைப் போல் சமமானவர்கள் நபிகள் நாயகம் சொல்லியது. ஒரு கருப்பு நிற நீக்ரோ, தடித்த உதடுடைய சுருட்டை மயிருடைய ஒரு நீக்ரோ உங்கள் தலைவனாக நியமிக்கப்பட்டாலும் அவனுக்கு நீங்கள் கீழ்ப்படிய வேண்டும்.
சார், இப்போ அண்மையில் ஒரு நேர்காணல் பாதிரியார் அகத்தியன் அப்படிங்கிறவரை நம்ம எடுத்திருந்தோம். இப்போ அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இஸ்லாம் வந்து நிச்சயமாக இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை சந்திக்கும் அப்படிங்கிறாரு. அதற்கு முக்கியமான காரணம் சாதி வந்து இஸ்லாத்தில் இல்லை அப்படிங்கிறாரு. இப்போ அந்த கருத்தை அவர் சொன்னதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா சிலர் வந்து இல்லை இஸ்லாத்துலேயும் சாதி இருக்குது, குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டில் இந்த ராவுத்தர், லெப்பை, மரைக்காயர் இதெல்லாம் ஒரு சாதி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள் சார்.
இஸ்லாத்திலும் ஜாதி இருக்கிறது என்பதை சொல்ல வேண்டும் என்பதற்காக சிலர் இந்த கருத்தை எப்பவும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, நீண்ட நாளாக சொல்லிகிட்டு இருக்கான். உங்களையும் ஜாதி இல்லையா, லெப்பை இல்லையா, மரைக்காயர் இல்லையா, ராவுத்தர் இல்லையா என்று ஒரு இது அவர்கள் தெரிந்து பேசுகிறார்களா தெரியாமல் பேசுகிறார்களா எனக்கு தெரியவில்லை. இவைகளெல்லாம் அடையாளப் பெயர்கள், பட்டப்பெயர்கள். ஒரு குறிப்பிட்ட தொழிலை செய்ததற்காக அவர்களுக்கு சூட்டப்பட்ட பெயர்கள். ஒன்று ஒன்றா பார்ப்போம். மரைக்காயர் என்ற ஒரு பெயர் எதிலிருந்து வந்தது? மரக்கலாயர். மரக்கலம் என்றால் தோணி, மரக்கலம் என்றால் தோணி. தோணிகளில் ஏறி வணிகம் செய்தவர்கள் மரக்கலாயர் என்று அழைக்கப்படுவார்கள். அது மருவி மரக்காயர் என்று ஆயிற்று. உங்களுக்கெல்லாம் தெரியும், நீண்ட காலமாக இந்த கடல் வணிகத்தில் பெயர் பெற்றவர்கள் முஸ்லீம்கள்.
முஸ்லிம்கள்
போர்த்துகீசியர்கள் இந்தியாவுக்கு வருகின்ற வரை அதிலே முக்கியமாக ஈடுபட்டவர்கள் முஸ்லீம்கள் தான்.
முஸ்லிம்கள்
ஆக அந்த மரைக்காயர் என்பது மரக்கலம் என்பதிலிருந்து மருவி வந்ததுதான் மரைக்காயர். இப்போதும் நீங்கள் பார்க்கலாம், கடற்கரை ஓரங்களில் தான் மரைக்காயர் இருப்பாங்க. காயல்பட்டினம், கீழக்கரை, அதிராம்பட்டினம், நாகப்பட்டினம், இந்த கடற்கரை ஓரங்கள் தான். ஆக தோணி வணிகம் செய்பவர்கள் அங்கே தானே இருக்க வேண்டும். ஆக அந்த பகுதிகளில் தான் இருப்பார். அவர்களுக்கு பேர் மரைக்காயர். ராவுத்தர் என்றால் குதிரை வணிகம் செய்தவர்கள். அரேபிய குதிரைகள் உலக புகழ் பெற்றவை, உலக புகழ் பெற்றவை. ஆக நமது நாட்டில் அத்தகைய குதிரைகள் இல்லை. ஆகவே இவர்கள் என்ன செய்தார்கள்? அரபு குதிரைகளை இங்கே இறக்குமதி செய்து தொழில் செய்தார்கள். அந்த குதிரைகளுக்கு பயிற்சி அளித்தார்கள். அதை ஒரு தொழிலாகவும் செய்தார்கள். இங்குள்ள மன்னரிடத்தில் அந்த குதிரைகளை அவர்கள் தான் பயிற்றுவிப்பவர்களாகவும் இருந்தார்கள். ஆகவே அவர்களுக்கு ராவுத்தர் என்ற பெயர் என்றால் குதிரையை தொழில் செய்தவர், குதிரையோடு தொடர்புடையவர் என்று பெயர். இது இலக்கியத்திலே இந்த பெயர் இடம்பெற்றுவிட்டது. அருணகிரிநாதர் முருகப்பெருமானை பற்றி பாடுகின்ற போது மாமையில் ஏறும் ராவுத்தனே என்று பாடுகிறார். மாமையில் ஏறும் ராவுத்தனே, ஒரு குதிரை வீரராக முருகனை வர்ணிக்கிறார் அவர். ஆக இந்த தொழிலோடு தொடர்புடைய பெயர். லெப்பை என்றால் வேதம் கற்றுக் கொடுத்தவர்கள், குரானை கற்றுக் கொடுத்தவர்கள், அரபிய அதாவது இஸ்லாமிய இலக்கியங்களை கற்றுக் கொடுத்தவர்கள். இவர்களுக்கு லெப்பை என்ற பெயர் வந்தது. இதுதான், இதெல்லாம் அடையாள பெயர், பட்டப்பெயர். இதற்கு சாதிக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இல்லை. அடுக்குமுறை இருக்கா? சாதியில் அடுக்குமுறை இருக்கு. ஒன்றாவது, ரெண்டாவது, மூணாவது, நாலாவது, இதில் அடுக்குமுறை இருக்கா? இல்லை, அடுக்குமுறை கிடையாது. இவரும் அவரும் சம்மந்தம் பண்ணிக்கிறவாரா? பண்ணிக்கிறார். ராவுத்தரும் மரைக்காயரும் சம்மந்தம் பண்ணிக்கொள்வார். ராவுத்தருக்கு என்று தனிப்பள்ளி வாயிரும், மரைக்காயருக்கு என்று தனிப்பள்ளி வாசல் இருக்கா? இல்லை. ராவுத்தருக்கு பின்னால் மரைக்காயர் தொழுவார், மரைக்காயருக்கு பின்னால நிறைய பேர் யார் ராவுத்தர் யார் மரைக்காயர்னு தெரியாது. இப்போ எங்கள் ஊரெல்லாம் ஒரு சொல்வார்கள், நாங்கள்லாம் மறைக்காய், எங்களுக்கே தெரியாது. நாங்கள் அப்படிலாம் வெளியில் ஒன்றும் சொல்லிக்கிறது, நாங்கள்லாம் மறைக்காருன்னு சொல்லிக்கிறது இல்லை. இன்னும் சில ஊரில் சில பேருக்கு மறைக்காருன்னு பேர் இருக்குது இப்பவும். ஆகவே அந்த அடுக்குமுறையும் கிடையாது. அதுக்குள்ள அந்த ஜாதி அந்த அந்த தூய்மையை, பியூரிட்டியை பாதுகாக்குன்னு சொல்லி ஒரு சம்பந்தம் பண்ண மாட்டாங்க, அதுவும் கிடையாது. ஏன்னா எந்த ஒரு அவர்களுக்கு தனி வழிபாட்டு தலங்களும் கிடையாது. ஆக இது முழுக்க முழுக்க தொழில் சார்ந்த பெயர். இதையும் நீங்கள் ஜாதியையும் ஒன்றாக இணைத்தால் எப்படி? அங்கே அடுக்குமுறை இருக்கிறது, ஒருத்தருக்கு பின்னால் ஒருத்தர் இருக்கு, திருமண சம்பந்தங்கள் அவர்களுக்கிடையே கிடையாது, வழிபாட்டு தலங்கள் கூட அங்கே தனியாக இருப்பதை நம்மால் பார்க்க முடியும், தீண்டாமை சிந்தனை இருக்கிறது. இதெல்லாம் ஒன்றுமே இல்லையேங்க. இதையும் நீங்கள் ஜாதியோடு ஒப்பிடு எந்த அர்த்தமும் இல்லை. ஏதோ நீங்கள் நம்மை சொல்ல வேண்டும், இஸ்லாத்திலும் ஜாதி இருக்கிறது என்பதை சொல்ல வேண்டும் என்பதற்காக இதை சொல்கிறார்கள். நீங்கள் கேட்காத இன்னொரு கேள்வியும் சேர்த்து சொல்லிடுறேன். ஷியா சுன்னி பிரிவு இல்லையா, அதுவும் ஜாதி தானே என்று கேட்பது இருக்கிறார். இது முழுக்க முழுக்க கொள்கை பிரிவு.
கொள்கை பிரிவு.
கொள்கை பிரிவு எப்படி சைவம், வைணவம், சாக்தம், கௌமாரம் என்று இந்து மதத்திலே இருக்கிறதோ, புராட்டஸ்டன்ட் கத்தோலிக்கம் என்று இருக்கிறதோ, பௌத்தத்திலே ஹீனயானம் மகாயானம் என்ற பிரிவு இருக்கிறதோ, அது மாதிரி சமணத்திலே திகாம்பரர் சுவேதாம்பர் என்ற ரெண்டு பிரிவுகள் இருக்கின்றன சமணத்தில். இந்த மாதிரி இவையெல்லாம் கொள்கை பிரிவுகள். கொள்கை பிரிவுகள் எப்படி ஜாதியாகும்?
இந்த கடவுளே இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு கூட 2-3 கட்சியாக இருக்கிறாங்க.
கட்சியாக இருக்காங்க, கரெக்டு. ஏன்னா ஆக கொள்கை பிரிவுகளை கொண்டு போய் ஜாதியோடு இணைத்து பேசுவது என்றால் அது விவரம் தெரியாத ஒரு பேச்சு என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகவே இஸ்லாத்தை பற்றி அறிந்த எவருமே இஸ்லாத்தின் மீது இந்த குற்றச்சாட்டை யாரும் வைக்க மாட்டாங்க. இஸ்லாத்தை பற்றி எழுதிய ஆசிரியர்கள், உலக வரலாற்று ஆசிரியர்களாகட்டும் சமூகவியலாளர்களாகட்டும், எத்தனையோ குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்காங்க. ஆனால் யாருமே இதை சொன்னது கிடையாது. எல்லாருமே இஸ்லாத்தினுடைய தனிச்சிறப்பாக அவர்கள் சொல்வது ஒரு சாதி பேதமற்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்கியதுதான் இஸ்லாத்தினுடைய மிகப்பெரிய சாதனை என்று விவேகானந்தரும் சொல்லுவார், சார் CP Ramasamy ஐயரும் சொல்லுவார், கம்யூனிஸ்டான MN ராயும் சொல்லுவார், எல்லாரும் சொல்லுவாங்க. பல சிந்தனை பிரிவுகள் எல்லோருமே இந்த கருத்தை சொல்வார்கள். ஆகவே ஜாதிக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அது மொட்டைத்தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுகின்ற கதையை சார்ந்ததுதான் அது.
இப்போ இஸ்லாமிய மார்க்கம் இந்த சாதிய ஏற்றத்தாழ்வுகள் இதை பற்றி என்ன சொல்லுது?
முதல்ல கரெக்ட், அதை முதலே நான் சொல்லியிருக்க வேண்டும். எல்லா இதற்கும் மூலத்துக்கு தான் நான் போகணும்.
ஆமாம்.
இஸ்லாத்தினுடைய அடிப்படை கோட்பாடுகளிலே ஒன்று இறைவன் ஒருவன் மனிதகுலம் ஒன்று என்பது இஸ்லாத்தினுடைய பேசிக் கான்செப்ட் ஆஃப் இஸ்லாம். நபிகள் நாயகம் சொன்னாங்க, இன்ன ரப்புக்கும் வாஹித் வ இன்ன அபாக்கும் வாஹித். இன்ன ரப்புக்கும் உங்களுடைய இறைவன் ஒருவன், இன்ன அபாக்கும் உங்களுடைய ஆதி பெற்றோர் ஒருவர். ஆக மனிதர்கள் அனைவரும் ஒரு இறைவனால் படைக்கப்பட்டவர்கள், ஒரு ஆதி பெற்றோருடைய வழித்தோன்றல்கள் என்பதுதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை முழக்கம். குர்ஆன் சொல்லுகிறது, நீங்கள் ஒரு ஆணிலிருந்தும் ஒரு பெண்ணிலிருந்தும் படைக்கப்பட்டீர்கள் என்று சொல்லுகிறது. ஆகவே இஸ்லாம் சொல்வது அனைவரும் மனித இனம் ஒரு ஆணிலிருந்தும் ஒரு பெண்ணிலிருந்தும் தோன்றியது என்றுதான் சொல்லுகிறது. அதை சொல்லிவிட்டு இஸ்லாம் சொல்லுகிறது, கருப்பரை விட வெள்ளையரோ வெள்ளையரை விட கருப்பரோ சிறந்தவரல்லர், அரபியரை விட மற்றவரோ மற்றவரை விட அரபியரோ சிறந்தவரல்லர், உங்களில் எவரிடத்தில் இரையச்சம் ஒழுக்கம் இருக்கிறதோ அவர்தான் உங்களில் சிறந்தவர். இன்ன அக்கிரமக்கும் இந்த அல்லாஹி அத்காக்கும். ஆக ஒழுக்கத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குது. ஒழுக்கத்தில் உள்ளவன் சிறந்தவன். இவன் அறிவு கூட முக்கியத்துவம் கொடுக்கல. அறிவோடு ஒழுக்கம் இருந்தால்தான் அந்த அறிவுக்கு மதிப்பு. அறிவிருந்து ஒழுக்கம் இல்லாதவர்களை வேதம் சுமந்த கழுதைகள் என்று குர்ஆன் குறிப்பிடுகிறது. ஆகவே இந்த குர்ஆனுடைய கோட்பாடும் இப்படித்தான் அமைந்திருக்கிறது. ஆகவே சமத்துவத்தை பேசுகிறது. மனிதர்கள் அனைவரும் சீப்பின் பற்களைப் போல் சமமானவர்கள் நபிகள் நாயகம் சொல்லியது. சீப்பின் பற்கள் எப்படி இருக்கும்? அதை போல மனிதர்கள் அனைவரும் சமமானவர்கள். சீப்பில் ஒரு பல் உயர்ந்தால் என்னவாகும்? தலையை கிழித்து சீழ்பிடிக்கும். அதுபோல சமுதாயத்திலே எவனாவது ஒருவர் தன்னை உயர்ந்து கருதி கொண்டால் சமுதாயம் சீழ்பிடிக்கும். அதுதான் அதனுடைய பொருள் இல்லையா? ஒரு கருப்பு நிற நீக்ரோ, தடித்த உதடுடைய சுருட்டை மயிருடைய ஒரு நீக்ரோ உங்கள் தலைவனாக நியமிக்கப்பட்டாலும் அவனுக்கு நீங்கள் கீழ்ப்படிய வேண்டும் என்பது இஸ்லாத்தினுடைய கருத்து. ஆகவே இஸ்லாமிய கோட்பாட்டில் இதில் எந்த விதமான ஒரு தடுமாற்றத்திற்கும் அங்கே எந்த இடமும் இல்லை. மிக தெளிவான ஒரு சிந்தனையுடைய மார்க்கமாக அது இருப்பதை கொள்கை அளவிலும் நீங்கள் பார்க்க முடியும். நபிகள் நாயகம் வாழ்க்கை அவர்கள் வாழ்ந்த காலத்திலும் எவ்வாறு அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஏற்றம் அளித்தார்கள் என்பதையெல்லாம் நீங்கள் பார்க்க முடியும். ஆகவே யாரும் இதன் மீது வந்து கொள்கை ரீதியாக இது இருக்கிறது என்று யாருமே சொல்ல முடியாது.